அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாள் ஆசீர்வாதமான கிருபை பெறுகிற ஒரு நாளாக மாறட்டும் என்று சொல்லி உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிப்போம். சரோனின் ராஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே, இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே. இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே. சரோனி ரோஜா, சீக்கிரம் வருவேன் என்றுரைத்து போன செல்ல குமாரனே, சீக்கிரம் வருவேன் என்றுரைத்து போன செல்ல குமாரனே, இந்த சீயோனின் மாதுகள் தேடித் திரிகின்ற செய்தி கேளீரோ. இந்த சீயோனின் மாதுகள் தேடித் திரிகின்ற செய்தி கேளீரோ. சரோனின் ரோஜா, சங்கையின் ராஜா, சுவாமி வாருமே, இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே. இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட சடுதி வாருமே. சாரோனின் ராஜா. ஆண்டவரே, இந்த உலகத்தை ஆளுகை செய்வதற்கு ராஜாதி ராஜாவாக என் சர்வ வல்லமையுள்ள தேவன் வெளிப்பட போகிற நல்ல கிருபைக்காக நன்றி. நீங்கள் வந்தால் தான் ஆண்டவரே எங்கள் வாழ்க்கை செழிக்கும். நீங்கள் இல்லைன்னா எங்கள் வாழ்க்கை செழிக்காதுப்பா. எங்களை பிரகாசிக்க பண்ணுகிற தேவன் நீங்கள் ராஜா. எங்களை உயிர்ப்பிக்கிற தேவன் நீங்கள் ஆண்டவரே. உங்கள் கிருபையை தந்து இந்த நாளில் எங்களை நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. என்னை தேடுகிற என் ஜனத்திற்கு சாரோன் ஆட்டு தொழுவமாகவும் ஆகோரின் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையாகவும் இருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனை தேடுகிற ஒரு மனிதனுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு ஆசீர்வாதம் என்ன ஆசீர்வாதம்? சாரோன் ஆட்டுத்தொழுவமாக இருக்கும், ஆகோர் பள்ளத்தாக்கு மாட்டுக்கிடையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது நமக்கு இளைப்பாறுதலும் சமாதானமும் ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே அவருடைய பிள்ளைகளை ஒரு மேய்ப்பனாக இருந்து நடத்துகிறார், பாதுகாக்கிறார், போஷிக்கிறார், வழி நடத்துகிறார். இதெல்லாம் வேதத்தில் பல இடங்களை நம்ம பார்க்க முடியும். நீங்கள் நேரம் எடுத்து யோவான் சுவிசேஷத்தில் பத்தாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அங்கே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் இடையில இருக்கிற உறவை ஒரு மேய்ப்பனுக்கும் ஒரு மந்தைக்கும் இடையில் இருக்கிற உறவாகவும், ஒரு மேய்ப்பன் எப்படி மந்தையை பாதுகாக்கிறான், ஒரு மேய்ப்பனுக்கும் மந்தைக்கும் இடையில உறவில் அந்த மேய்ப்பன் அந்த ஆடுகளுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் செய்கிறான், பாதுகாக்கிறான், கூட இருக்கிறான், முன்னே செல்லுகிறான், இப்படி ஏராளம் காரியங்கள் யோவான் சுவிசேஷத்தில் பத்தாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்க முடியும். அதில் பல வசனங்கள் நம்ம படிக்கும் பொழுது பத்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறம்பும் சென்று மேய்ச்சலை கண்டடைவான். தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்கிறார், நான் தான் வாசல், மந்தைக்கு நான் தான் வாசல், எனக்குள்ள ஒருவன் பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் உள்ளும் புறமும் சென்று மேய்ச்சலையும் கண்டடைவான் என்று ஆண்டவர் சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் ஆட்டு தொழுவமாக, சாரோன் ஆட்டு தொழுவமாக இருக்கும் என்று அவர் சொல்லியிருக்கிறார்னா அது நமக்கு தேவன் கொடுத்திருக்கிற பாதுகாப்பாக இருக்கிறது. ஒரு மந்தையை எப்படி ஒரு மேய்ப்பன் பாதுகாக்கிறானோ அதே போல பிரதான மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய மந்தையாகிய நம்மையையும் அவருடைய ஆடுகளாகிய நம்மையையும் அவருடைய மந்தையாகிய சபையையும் அவர் அழகாக பத்திரமாக பாதுகாப்பார்.
எனவே நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மந்தைக்குள் வந்து, சபை என்கிற மந்தைக்குள் வந்து பாதுகாப்பை பெற்றுக்கொள்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அந்த மந்தைக்குள்ளே தான் நான் இருப்பேன், மந்தையை விட்டு நான் ஒரு நாளும் வெளியே போக மாட்டேன் என்று சொல்லி அந்த மந்தைக்குள்ளேயே இருந்தால் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மளை மந்தைக்குள்ளே வைத்து, மாட்டு தொழுவத்துக்குள்ளே வைத்து நம்மளை அழகாக பராமரித்து பாதுகாத்து நித்திய ஜீவனை தந்து ஆசீர்வதிப்பார். எனவே இன்றைக்கி நீங்கள் சபையில் அங்கம் வகிக்கலைன்னா அருகில் இருக்கிற ஒரு நல்ல ஆவிக்குரிய சபையில் அங்கத்தினர்களாகி அங்கு போய் தேவனை ஆராதித்து வேத வசனங்களை கேட்டு நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து சபைக்குள்ளே இருந்தால் உங்களை சுற்றிலும் அக்கினிமயமான பாதுகாப்பை தேவன் தந்து நடத்துவார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, எங்களை மந்தையை காக்குவது காப்பது போல ஒவ்வொரு நாளும் தேவனே எங்களை காக்கிற உம்முடைய நல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.